சரி, அவங்க சொல்லியும் தப்பு இல்லை, இதுவும் தெரியாம எத்தனையோ கட்சிகள் இருந்துட்டு தானே இருக்கு. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சின்னு நினைச்சிட்டாங்க போல. அவங்கெல்லாம் அந்த ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுக்கறதே எப்படி அப்படின்னு அங்கே உட்காந்து உட்காந்து அவ்வளோ சீரியஸாக பார்த்துட்டு இருக்காங்க. ஃபார்ம் கூட ஃபில் பண்ண தெரியாதா, இதுக்காகவா நம்ம சென்னையிலேருந்து டெல்லி வந்தோம் அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியோட அந்த அன்னைக்கு முதல் நாள் அன்னைக்கு மாலையில வந்து நாங்கள் என்ன சொல்றோம்னா, நாளைக்கு எங்களுக்கு உறுதியாக கொஸ்டின் ஆன்சர் செஷன் வைக்கணும் அப்படின்னு சொன்னப்போ, சரிங்க நாளைக்கு காலையில ஒரு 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 வியூ மாதிரி கூட்டிட்டு போறோம், முடிஞ்சதுக்கு அப்புறம் உறுதியாக கொஸ்டின் ஆன்சர் செஷன் நாங்கள் அந்த அன்னைக்கு காலையில 9 மணிக்கு அந்த அன்னைக்கு நாங்கள் கலந்துக்கிட்டுக்கான சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பி விட்டாங்க. கொஸ்டின் ஆன்சர் செஷனே வைக்கல. நாம் தமிழர் கட்சி தமிழ்நாடு சார்பாக இந்த எலெக்ஷன் கமிஷன் நடத்தக்கூடிய அந்த முகாமில் என்னென்ன செய்யணும்னு வந்த அந்த பயிற்சியாளர்களை திணறடிச்சது. அதில் எங்கள் அண்ணன் இசைமதிவாணன் ஒரு கேள்வியை கேட்டார், இறந்தவர்களுடைய பெயரை ஏன் இன்னும் பட்டியலிருந்து நீக்கல, இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படின்னு கேட்டப்போ அவங்க எந்த கேள்விக்குமே பதில் இல்லை. கடைசியில் எதுக்கு தான் நடக்குதுன்னு பார்த்தா இதுக்கு தான் நடக்குது போல. எஸ்ஐஆர்னு ஒன்று கொண்டு வந்தது வெறும் ஃபார்ம் ஃபில்லிங் தானே, இந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணு, இந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணுன்னு. என்ன ஒரு கொடுமை பாருங்க. எங்க ஊர்ல எல்லாம் இப்ப என்ன கேட்கலாம், எங்க அப்பா கேட்கலாம், எங்க தாத்தாக்கெல்லாம் கேட்குறாங்க. எங்க போய் எங்க தாத்தாலாம் இறந்து எத்தனையோ வருஷம் ஆச்சு, குழியில புதைச்சிருக்கிற குழியில போய் தோண்டி தான் எழுப்பி கேட்கணும். அந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்கறாங்க. அப்ப நடந்தது என்ன, அந்த ஆதி காலத்துல நடந்தது என்னன்னுலாம் கேட்கறாங்க. நாங்க உங்களை தப்பு சொல்லல, நீங்க இதை ஏன் பண்றீங்க, எதுக்கு பண்றீங்கன்னு நாங்க கேட்கல. பண்ணிருக்கலாம், எப்போ பண்ணிருக்கலாம்னா நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சோடனே பண்ணிருக்கலாம். ஆனா அப்போ பண்ணல. நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சோடனே பண்ணிருக்கலாம், பண்ணல. இப்போ 30 நாள்ல பண்ணணும்ன்றாங்க. நீங்க பண்றீங்க, நீங்க நல்லவங்கன்னு காமிக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனா எங்களுக்கு நீங்களாம் இவ்வளவு நல்லவங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு மாதிரியான விஷயத்தை தான் பண்றீங்க. ரெண்டாவது, அந்த பிஎல்ஓக்கெல்லாம் அப்பாயின்மெண்ட் பண்றது யாருன்னா இந்த அங்கன்வாடியில வேலை செய்யறவங்க, தூய்மை பணியில வேலை செய்யறவங்க, ஸ்கூல்ல வேலை செய்யற பால்வாடி டீச்சர்ஸ். அங்கன்வாடியில வேலை செய்யறவங்களுக்கு முட்டாட்ட கணக்கே தெரியாது, எப்படி வாக்காளர் பட்டியல் கணக்கு தெரியும்? 2002ல இருந்து தான், அங்கிருந்து தான், இங்கிருந்து தான் கேட்குறீங்க. இதை செய்வதற்கு நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் எதிர்ப்பு தெரிவிக்காங்க. நீங்க எப்ப செஞ்சிருக்கணும், என்ன மாதிரியான செஞ்சிருக்கணும்? ஆதார் கார்டை இணைங்க, ஆதார் கார்டு தான் எல்லாமே, உங்களை எல்லாத்தையுமே நாங்கள் ஆதார் கார்டு வச்சு தான் நாங்கள் இது பண்ணுவோம்னு சொன்னீங்க. உங்க டீட்டெயில்ஸ் முழுக்க ஆதார் கார்டில் தான் இருக்குன்னு அவ்வளவு பரபரப்பு உருவாக்கி அதில் எல்லாத்தையுமே இணைக்கிச்சிங்க. இப்போ ஆதார் கார்டை எடுத்துக்க மாட்டோம்னு சொல்றீங்க, வாக்காளர் அட்டை எடுத்துக்க மாட்டோம்னு சொல்றீங்க. என்ன மனநிலையில் இருக்கீங்கன்னே தெரியல. இன்னைக்கு ஒரு நியூஸ் வந்திருக்கு, இதுக்கு இந்த பணியாளர்கள் பிஎல்ஓக்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கடுமையான நெருக்கடி உருவாகுது. தினம் 3 மீட்டிங் போடுறீங்க, எப்படி நாங்கள் வந்து அதை எதிர்கொள்றது, எங்களுக்கு இது ரொம்ப நெருக்கடியா இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த எலெக்ஷன் கமிஷன் சார்பாக வேலை செய்யக்கூடியவங்க எல்லாரும் எதிர்க்கிறாங்க. இது செய்வது தவறில்லை, ஆனால் எப்ப செய்யணும் எப்படி செய்யணும்னு இருக்கு. இது வெளிப்படையாக எதை காமிக்கிறதுனா, இத்தனை வருடங்களாக பாஜக குட்டிக்காரன் நடிச்சு தலைகீழாகத்தான் குதிப்பேன்னு குதிச்சப்ப கூட தமிழ்நாட்டு மக்கள் இந்த பாஜகவின் இந்த மதவாதத்தை ஏற்றுக்கொள்ளாம தொடர்ந்து எதிர்த்துக்கிட்டே இருந்தது. அதனால இப்ப என்னன்னா எல்லாரையும் வந்து வாக்காளர் பட்டியலில் இருந்து பீகார்காரங்கள் 50 பேர்த்த 1 லட்சம் பேர்த்தையோ ஒரு 50 லட்சம் பேர்த்தையோ சேர்த்துறது பிரச்சனை இல்லை. ஆனா இவங்களை வச்சுக்கிட்டே சேர்த்துனா திரும்பவும் இதே மாதிரி தான் வாக்காளர் பட்டியல் வரும். அதனால முதல்ல இங்க இருக்கிறவங்களை எல்லாம் எடுத்தரணும்னு. ஏன்னா நம்ம மேல அவ்வளவு நம்பிக்கை. எஸ்ஐஆர்ல கேட்கக்கூடிய படிவங்களை ஃபில் பண்றதுக்கு நமக்கு அவ்வளவு முறையா இருக்கு. எங்க ஊர்லயே நடக்குதுங்க இந்த மாதிரி. இதெல்லாம் இருக்காங்க மாமா, இதெல்லாம் இருக்காங்க சித்தப்பான்னு கேட்டா இதெல்லாம் யார் பார்த்துட்டு இருக்கிறது? போ, ஓட்டு வந்தா போறேன், இல்லைன்னா போறேன். வாக்கின் அருமை, வாக்கு எதுக்கு போடுறோம், நம்ம போடக்கூடிய வாக்கு எப்படிப்பட்ட ஒரு பிம்பத்தை உருவாக்குது, எப்படிப்பட்ட ஒரு எதிர்வினையை உருவாக்குதுன்னு தெரியாமல் இந்த 70 ஆண்டு காலம் ஆட்சி அதிகாரத்தில் இருந்தவங்க செஞ்ச வெற்றி இத்தனை ஆண்டுகளாக தமிழ்நாட்டு மக்களுக்கு எதற்கு நம்ம வாக்கு செலுத்துறோம், வாக்கின் வலிமை என்னன்னு தெரியாம வச்சு இத்தனை வருஷமா வாக்கு வாங்கிட்டு இருக்காங்கல்ல, அதுதான் அவங்களின் வெற்றி. இது தமிழ்நாட்டு மக்களுக்கு பெரிய ஒரு படிப்பனையாக இருக்கும். இனிமேல் இந்த எலெக்ஷன் இந்த திருத்தம் வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் எத்தனை பேர்த்துக்கு, குறைஞ்சது 1 கோடி பேர்த்துக்கு வாக்கு இல்லாம ஆகும். திருப்பூர்ல இருந்து நீ ஏமா சென்னையில வந்து பேசுறேன்னு கேட்டா முக்காவாசி இந்திக்காரன் பீகார்காரன் எங்க ஊர்ல தான் இருக்கான், ஈரோட்ல, கோயம்புத்தூர்ல, திருப்பூர்ல தான் இருக்கான். கடுமையான பாதிப்பு எங்களுக்கு தான் வரும். திமுக அதிமுக எல்லாத்தையும் தூக்கிட்டு தாமரை திருப்பூர் தமிழ்நாட்டுல மலர்ந்துருமோன்ற பயத்துல தான் மக்கள் ஓடிட்டு இருக்காங்க. அதே பயம்தான் எங்களுக்கும். நீங்கள் யாராக வேணாலும் இருந்துக்கங்க, இந்த சிறப்பு வாக்காளர் திருத்தம் அப்படிங்கிறது முறையாக நடக்கணும்னா இந்த தேர்தலில் இந்த அனைத்து கட்சிகளும், எதிர்கட்சி, ஆளும் கட்சி, நீங்கள் உண்மையாகவே தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க நல்லது செய்யணும்னு நினைச்ச கட்சிகளாக இருந்தால், நல்லது செய்தவர்களாக இருந்தால், தமிழையும் தமிழ்நாட்டையும் நீங்கள் தான் தலை நிமிர வச்சேன்னு சொல்றீங்கல்ல, உண்மையாகவே அது உண்மைனா நீங்கள் இந்த தேர்தலை இந்த அதிகார வர்க்கம் மத்திய அரசாங்கமும் இந்த எலெக்ஷன் கமிஷனும் சேர்ந்துட்டு செய்யற இந்த நாடகத்தை நான் சட்டமன்றத்துல புறக்கணித்தால் மட்டும்தான் நாங்கள் அதை நம்புவோம். எங்களுக்கு தெரியும், நாம் தமிழர் கட்சி தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கு, ஆனா மக்களுக்கு தெரியாதுல்ல. உங்களின் உண்மையான பிம்பங்கள் இதில் உடைக்கப்படும். ஒருவேளை ஆளும் கட்சியும் எதிர்கட்சியும் இதை எதிர்க்கவில்லை என்றால் தமிழ்நாடு முழுமைக்கும் நாம் தமிழர் கட்சி இந்த தேர்தலை புறக்கணிப்பதற்கு மக்களிடம் சென்று விழிப்புணர்வை ஏற்படுத்தி இந்த தேர்தலை புறக்கணிப்பதற்கான அனைத்து வேலைகளையும் இறங்கி அடிப்போம்னு சொல்லிக்கிட்டு விடைபெற. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.